குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாசி மாதம் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மாசி மாத துவக்கத்தில் கடகராசிக்கு உண்டான கிரக அடைவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் செவ்வாய் சுக்கிரன், ராசிக்கு 8ல சூரியன் சனி, ராசிக்கு 9ஆம் பாவத்தில் ராகு பகவான், ராசிக்கு 10ல குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல உங்கள் ராசிக்கு 3 12க்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாசி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 19/2/2024 அப்போ அந்த பெயர்ச்சியானது நடக்குது. மேலும் அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு 16 நாட்கள் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. எகைன் மறுபடியும் மாசி மாதம் 24ஆம் தேதி 7/3/2024 அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9ஆம் இடமான மீன ராசியில புதன் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது புதன் அங்கே நீசம் அடைகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இரண்டாவதா சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 4, 11க்கு அதிபதி. அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். எப்பன்னு பார்த்துட்டிங்கன்னா அதே மாசி மாதம் 24ஆம் தேதி 7/3/2024 அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது இது கோச்சாரம் தானே, கோச்சார பலன்கள் வந்து முழுமையாக இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இதே கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது இந்த கிரகங்களினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடத்திட்டு இருந்தாலோ கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் உங்களுக்கு அதிகப்படியான சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அப்பவும் அந்த சேஞ்சஸ் இருக்கும். ஆனால் பெருசாக நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய லெவலில் அதை மாற்றங்கள் உங்கள் வாழ்வியலில் பார்க்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். எப்பவுமே கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைந்து செயல்படும் போது தான் அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கிது. கோச்சாரம் மட்டுமே பலனை தர்றது கிடையாது, அதே போல் தசாபுத்தி மட்டுமே பலனை தர்றது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இது பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு நடக்குமானா கட்டாயம் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவேன். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படின்னு ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வரோம். அந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்கும்போது என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது அப்படிங்கிறதுல ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி. தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தார். இந்த மாசி மாத துவக்கம் மாசி 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆயிடுறாரு. இப்போ சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அந்த மாதம் முழுக்க அஷ்டமத்தில் தான் இருக்கார். ஆல்ரெடி அங்கே சனி பகவான் இருக்கு. ஆல்ரெடி கடகராசிக்காரங்க அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கீங்க. தொழிலில், வேலையில், தொழில்னா என்ன, வேலைனா என்ன, சம்பாத்தியம்னா என்ன, குடும்பம்னா என்ன அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் அந்த சனி பகவான், அஷ்டம சனி பகவான் புரிய வச்சுட்டே வர்றாரு. அதாவது 7.5 வருடங்கள்ல ஏழரை சனி கொடுக்கக்கூடிய எல்லா விதமான பாதிப்புகளையும் 2.5 வருஷத்துலேயே அஷ்டம சனி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் அளவுக்கு நிறைய பலன்களை அந்த சனி பகவான் கொடுத்துட்டு இருப்பாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறீங்க கடகராசி. நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த கடகமும் சொல்ல முடியாது. வெளியில பார்க்கறதுக்கு ஏதோ இருக்கும், அவ்வளோதான். மன ரீதியாக நிறைய பாதிப்புகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் அந்த கடகராசி நபர்கள். இப்போ அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த எரியில தீயில எண்ணெய் ஊற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் போய் எட்டாம் பாவத்தில் போய் உட்கார்றது. இந்த மாதம் முழுக்க அங்கே தான் இருக்க போது, கூட அங்கே சனியும் இருக்கிற சனி சூரியன் ரெண்டு பேருமே பகை கிரகங்கள். ஒரு நிமிஷம் என்ன அப்படின்னா, எடுத்ததையும் நெகட்டிவாக பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஸ்ட்ராலஜி எதுக்கு பார்க்கறது அப்படின்னா வருமுன் காப்பதற்கு தான். பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா அதை எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு உண்டான ப்ரேயர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு தான். எல்லாமே நல்லதாக சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக யாருக்குமே எல்லாமே நல்லதாகவே நடக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும் லைஃப்பில். ஸோ இது கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சிட்டோம்னா, நம்ம அதில் கவனமாக இருக்கும்போதே பிரச்சனைகள் பகுதியாக குறைகிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. நெகட்டிவாக பேசுகிறேன்னு எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அப்படி கிடையாது, அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் கிடையாது. இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். அப்புறம் தான் மூவ் ஆன் பண்ணி போக முடியும். பிரச்சனைகள் நினச்சிட்டே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது எப்பவுமே. அப்போது இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தனம், வாக்கு, குடும்பத்திற்கு அதிபதி. பழக்க வழக்கங்களுக்கு அவர் தான் காரணகர்த்தா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு. அவர் போய் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையிறார் அப்படிங்கும்போது இது நல்ல விஷயமா சார் அப்படின்னா, முதல்ல இது நல்ல விஷயம் கிடையாது. எப்பவுமே கடகராசி கடக லக்னத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னாவே ஒரு ஆக்சிலேஷன் இருக்கும் மனசுக்குள்ள. ஒரு 10 நாள் 15 நாள் ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப ஸ்பீடாக பக்காவாக வேலை செய்வீங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் அப்படியே சோர்ந்து போயிடுவீங்க. மறுபடியும் ரீகம் பேக் ஆகும். இப்படி ஆக்சிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா விஷயத்துலையும் இந்த ஆக்சிலேஷன் இருக்கும். அப்படிப்பட்ட மனநிலைமையை கொண்ட கடகராசி கடகலக்னம் எட்டாம் இடத்துல 2 கிரகங்கள் சேர்க்கை இருக்கும்போது இன்னுமே தடுமாற்றத்தை அதிகமாக தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமோ நடந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவியை பொறுப்புகளை தட்டி பறிக்கிறது. முதல்ல மேலதிகாரிகள் மூலமாக அதீத மன அழுத்தத்தையும் தேவையில்லாத சங்கடங்களையும் தொழில் ரீதியான வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் இது தருகிறது. அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதன் மூலமாக அரசு தண்டனை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு மட்டும்தான் அரசு தண்டனை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. கடகராசி மொத்தமுமே கவர்மெண்ட் கூட கொஞ்சம் சமரச பேச்சுவார்த்தையோடு போயிருதுன்றது எகிரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குவாங்க. என்னென்னா, ஒரு டூ வீலரில் ஹெல்மெட் எல்லாம் போவீங்க, இன்சூரன்ஸ் காலாவதியாக இருக்கும், நம்ம அதை பார்க்காம இருப்போம். ஒரு நாள் தான் முன்ன பின்ன இருக்கும், ஃபைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏதோ ஒரு வகையில் அரசு தண்டனை வந்துடும் உங்களுக்கு. சீட் பெல்ட் போடாமல் போவோம், கரெக்டாக நிப்பாட்டிடுவாங்க. இல்லைன்னா இப்போல்லாம் எல்லா பக்கம் சிசிடிவி வந்துருச்சு, அழகாக ஃபோட்டோ பிடிச்சி பில்லு வீட்டுக்கு வந்துடும் ஃபைன் கட்ட சொல்லி. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. அரசாங்க அரசியல் தொடர்புடைய நபர்கள் கூடயோ அல்லது ஊர் பொது தலைவர்கள் கூடயோ ரொம்ப ரொம்ப கவனமாக நிதானமாக பழகுங்க. ஊர் பொதுமக்கள் இல்லை பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக தேவையில்லாத எதிர்ப்புகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் வர்றதுக்கு உண்டான சூழல்களை சொல்லுது. வேலையில் வேலையாட்களை அனுசரித்து போகணும், கூடவே மேலதிகாரிகளை அனுசரித்து போகணும். இது நாள் வரைக்கும் மேலதிகாரிகள் கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம தோள் மேலே கை போட்டு கொஞ்சம் நம்மளை அப்படியே அழைச்சிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் இருந்திருக்கும். இனிமேல் அது கிடையாதுங்க. இந்த மாதம் அதை எதிர்பார்க்க முடியாது. அவர்களும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறத்துக்குண்டான சூழல்களை சொல்லுது. கவனம். தேவையில்லாத விஷயங்களில் உங்களுடைய மூக்கு நுழைக்கக்கூடாது, தேவையில்லாத கருத்துக்களை சொல்லக்கூடாது, தேவையில்லாத பேசவும் கூடாது. ஏன்னா உங்களுடைய பேச்சு அவமானத்தையும் அசிங்கத்தையும் ஏற்படுத்தி தந்தே தீரும். முக்கியமாக சூரிய தசாபுத்தி அந்தரமோ இல்லை கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக அது நடக்கும். தொழிலில் வேலையில் எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யவே வேண்டாம். வேலையில் ரொம்ப ப்ரெஷர் இருக்குது, என்னால் இருக்க முடியல, வேறு ஏதாவது கம்பெனி பார்க்கலாம் அப்படின்னு தோணும். வேறு கம்பெனியில் ஆஃபரும் கிடைக்கும். ஓகே, அங்கே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கிற வேலையை விட்டுருவோம். பார்த்தா அங்கே கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. சில நாட்கள் வேலையே இல்லாமல் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் வந்துடும். கடகராசி கடகலக்கணத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை சொல்கிறேன். செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழலும் இருக்குது. அப்போது இருக்கிற வேலையை காப்பாற்றிக்க பாருங்கள். இன்னொரு வேலை கிடைச்சிருச்சா, அங்கே கன்ஃபார்ம் ஆகிடுச்சா, நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணலாம், எல்லா உறுதிமொழியெல்லாம் கிடச்சிருச்சா, அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டு போகலாம். ஒருத்தருடைய பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாறக்கூடாது. நீங்களும் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாறக்கூடாது. நீங்களும் வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. நான் இருக்கேன், இவனுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி வேலை வாங்கி கொடுக்குறதோ கடன் பெற்று கொடுக்குறதோ இப்படி எந்த உதவிகள் செய்தாலும் அது உங்களுக்கு தான் ஆப்போசிட்டாக போய் முடியும். பொருளாதார ரீதியான சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. பொருளாதார ரீதியான சிக்கல்களை சமாளிக்கிறதுக்கு சில கடன் வாங்கினாலும் கடன் வாங்கியும் அது பத்தாமல் போகிறதுக்கும் ஒரு சூழல்கள் இருக்குது.
கடன் வாங்கியுமே அது பத்தாமல் போயிடும். இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய காசு பணம் பத்தாது. மறுபடியும் மீண்டும் மீண்டும் கடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கவனம். கையில் இருக்கிற காசு பணத்தை சரியாக செலவு பண்ணுங்க. எது தேவை எது தேவையில்லைன்னு பார்த்து கரெக்டாக பிளான் பண்ணி செலவு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா அது இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சலசலப்புகள் கசப்புகள் வரும். எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய பேச்சுவார்த்தை சரியில்லாத ஒரு சூழல் தான். ஏன்னா கடகராசி கடக லக்னத்தை சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்தாலும் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவத்திலேருந்து செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ என்ன இருந்தாலும் அந்த ஸ்பிரிட் இருக்கும், கோபம் வேகம் இருக்கும், பாத்திரலாம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இருக்கும். ஸோ அந்த துடிப்பை மட்டும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். நிதானம் தேவை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாயை காட்டிலும் சனி பகவான், சனி பகவானை காட்டிலும் சூரியன், சூரியன் சனி இணைவு அஷ்டமஸ்தானத்தில், அதுக்கு பலம் அதிகம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சில நபர்களுக்கு வயது மூத்தவர்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? கைகால் மூட்டு வலி, முதுகு வலி, தலைவலி, வயிறு சம்பந்தமான கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்புகளை சொல்லுதீங்க. இன்னும் சொல்லப்போனால் படிக்கிற குழந்தைகளுக்குமே படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறைந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழல் தான் சின்ன குழந்தைகளுக்கு. சில நபர்களுக்கு இருதய பயமெல்லாம் வந்துடும். ஐயோ என்னமோ ஆயிடுச்சோ, ஏதாவது ஹார்ட் அட்டாக்னு வந்துருமோ அப்படிங்கிற பயமெல்லாம் வந்துடும். ஸோ அதையெல்லாம் சொல்லுதுங்க இங்கே. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழல். சூரியன் 8இல் மறைவது சிறப்பில்லை. போதா குறைக்கு நல்லா பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய், 5 10க்கு அதிபதி. அவர் போய் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைகிறார். ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சமாகிறார். இந்த மாதம் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாகிறார். தன்னுடைய 8ஆம் பார்வையை உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறத முன்னாடி சொல்ல வந்தேன். சரிங்களா? அப்போ அந்த செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு நமக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் இருக்குது. செவ்வாய் உச்சமானதுனால எனக்கு நன்மை கிடைக்காதா சார் அப்படின்னு கேட்டால், சூரியனோட பாதிப்பை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ எல்லாத்தையும், என்னென்ன வழிகள் இருக்கோ அதுக்குண்டான விஷயங்களை உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறமே செவ்வாய் தான். சூரியனோட பாதிப்பை குறைக்கிறதுக்கு செவ்வாய் தான் உறுதுணையாக இருக்கிறார். உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்குறாரு. ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ப்ராக்டிக்கலாக இருக்க பாருங்க. 5ஆம் அதிபதி 7ல் இது என்ன சார் நடக்கும் அப்படின்னா, காதல் சம்பந்தமான விவகாரங்களில் உங்களுக்கு அடுத்த கட்ட நகரமாக காதல் திருமணத்தில் போய் முடிச்சுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் வரும். அதை பேசுவீங்க, அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவீங்க. ஆனால் அது குடும்பம் ஒத்துக்காது. ஏன்னா 2 கூடிய ஒரு 8ஆம் பாவத்தில் மறைவு, குடும்பம் ஒத்துக்காது, உங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது.
அதே போல் தொழில் சார்ந்த சில விஷயங்களுக்காக முக்கியமான திட்டங்கள்லாம் பிளான் பண்ணி இங்கிருந்து பண்ணக்கூடாது, வெளியில் போகலாம், வெளியூர் வெளிமாநிலம் போய் அந்த விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும். அதை செய்யலாமா வேணாமான்னு கேட்டால் நார்மலான கருத்தை செய்யக்கூடாதுன்னா, அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது பெருசாக சில மாற்றங்களை, தொழில் சார்ந்த மாற்றங்களை செய்யக்கூடாது. ஆனால் அந்த தொழில் சார்ந்த மாற்றங்களை செய்ய சொல்லி இந்த செவ்வாய் தூண்டிக்கிட்டே இருக்கும் உங்களை, சும்மா விடாது. உறவுகள் அந்த தூண்டுதலை கொடுப்பாங்க. குழந்தை வழியில் அந்த தூண்டுதல் கிடைக்கும், தாத்தா வழியில் அந்த தூண்டுதல் கிடைக்கும். மாமியாரே போட்டு குத்துவாங்க, வேலையை மாற்று, தொழிலை மாற்று, என்ன சம்பளம் வருது, அப்படியா இப்படியா ஆச்சா போச்சான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த உறவுகள் மூலமாக அந்த குத்தலும் வரும். அதையும் சமாளிக்கணும், அதையும் சமாளிக்கணும். ஆனால் செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால எத்தனை விதமான சிரமங்கள் வந்தாலும், எவ்வளவு கஷ்டமாக வந்தாலும் மன தைரியத்தோடு இருப்பீங்க. அதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான ரொம்ப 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 அப்படியே வேலிடான பாயிண்ட்டு. இங்கே ரொம்ப மன தைரியத்தோட அப்படியே சங்கடமே விடாமல், எதுக்கும் தளராமல், மனசு தளராமல் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. பதற மாட்டீங்க. பதறாமல் இருக்கிறதே உங்களுக்கு 90% வெற்றியை தீர்மானிச்சிருது. உங்கள் மனசுக்கு என்னன்னு சரின்னு படுதோ, எது சரியோ அப்படிங்கிற திட்டமிட்டு அதை மனசுக்குள்ளே போட்டு ஒரு தடவைக்கு 4 தடவை ஓட்டி ஓட்டி பார்த்து அதைத்தான் செயல்படுத்துவீங்க. இப்போ அதில் பிரச்சனைகள் வந்தாலும் தளராமல் நின்று அதை ஆப்போஸ் பண்ணி பக்காவாக அதை எடுத்துகிட்டு போகக்குண்டான வேலையை இது செய்யுது. செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக, உங்களுக்கு ஒரு துணையாக நின்று உங்களை கூட்டிகிட்டு போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குழந்தைகள் அவங்களுடைய கல்விகளில் ரொம்ப கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. குழந்தைகளுடைய உடல்நல ஏதாவது குறைபாடுகள் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் நல்லாயிடும். குழந்தைகள் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போ என்னென்னா, அம்மாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய தாயாரும் வாழ்க்கை துணையும் ஏதாவது சங்கடத்தில் இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் அந்த சங்கடம் நீங்கி ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி தருது. வாழ்க்கை துணையின் பேரில் சொத்து பத்து அமைவதற்குண்டான வேலைகளையும் இந்த காலகட்டம் செய்கிறது. அவங்க பேரில் வண்டி வாங்குவீங்க, வாகனம் அல்லது நிலம், வீடு, இது மாதிரி விஷயங்கள் அவங்க பேரில் வாங்குவீங்களா, ஆபரணமாவது வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழலை அந்த செவ்வாய் ஏற்படுத்துதுங்க. இது ஒரு நல்ல விஷயம். உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கிது. அவங்களுடைய தாயாருடைய ஆதரவு வாழ்க்கை துணைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க இந்த காலகட்டம். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க அப்படியே அழகாக அனுசரித்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான சூழலை சொல்லுது. குடும்ப நிர்வாகம் அவங்க கையில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது இந்த மாதம்.
ரெண்டாவதாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். புதன் உங்களை ராசிக்கு 3 12க்கு அதிபதி, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 3 கூடியவர் 7ஆம் பாவத்தில் இருக்கும்போது முதல் 7 நாட்கள், மாசி மாதம் முதல் 7 நாட்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் வரும் முதல் 7 நாட்களுக்கு. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது 3 கூடியவர் 8ஆம் பாவத்துக்கு போகிறார். 12ஆம் அதிபதி 8ஆம் பாவத்தில் இருக்கார். அப்போது மாசி மாதம் 7ஆம் தேதியிலிருந்து, அதாவது 19/2/2024 7/3/2024 வரைக்கும் எந்த விதமான புதிய மாற்றங்களையும் புதிய வரவுகளையும் புதிய இணைப்புகளையும் செய்து கொள்ளவே கூடாது. ரொம்ப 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 கவனம். ஜாமீன் போடுறது, இல்லை நீங்கள் என்னால் முடியும்னு சொல்லி ஒரு கமிட்மெண்ட்டை ஏற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டம் செய்யவே கூடாது. கையெழுத்து போடுற இடத்துல பிரச்சனை வரும். உங்களோட டாக்குமெண்ட்டு, பேனை, அதாவது ATM card, PAN card, bank passbook, இப்படி இந்த மாதிரியான விஷயங்களில் தொந்தரவுகள் வரும். அதை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேங்க்கில் வந்து கரெக்டான ஒரு செக் பவுன்ஸ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் நடக்கும். அப்போது பேங்க்குக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை ரொம்ப சரியாக வச்சுக்கோங்க. எப்போ அப்படின்னா பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா அதன் மூலமாக தொந்தரவுகள் வரும். சில நேரங்களில் உங்களுடைய டாக்குமெண்ட்டு, உங்களுடைய கையெழுத்து சரியில்லாமல் போகிறதுனால அதன் மூலமாக வழக்குகளும் வருவதற்குண்டான சூழல்களும் சொல்லுது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் அஷ்டமஸ்தானம் வேலை செய்து 6ஆம் இடம் வேலை செய்துன்னா கண்டிப்பாக வழக்கை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்புகளும் வந்துடும். கவனம் கவனம் அப்படிங்கிறது. தேவையில்லாத அலைச்சல செலவுகளை குறைச்சிறதுக்கு உண்டான வேலையை முயற்சிகளை செய்வீங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை. அந்த ஓய்வு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. மாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு. மாசி 24க்கு மேலே உங்களுடைய 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் 9ஆம் பாவத்தில் போய் உட்காருது. அங்கே நீசம் ஆயிடுது. இப்போது 3 கூடியவர் 9க்கு போயிட்டாரே சார், அப்போவாது இந்த விஷயங்கள் எல்லாம் செய்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் அங்கே புதன் நீசம், அப்பவும் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அக்கம் பக்கத்தினர் மூலமாக உங்களுடைய வளர்ச்சிக்கான உதவிகள் கிடைக்கும். அது உங்களுக்கு போதுமான அளவு இருக்காது, இருந்தாலும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, உங்களுக்கு கிடைக்கிறது ஒன்று. 10 லட்ச ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல 1 லட்ச ரூபாய் கிடைக்குது. மீதி 9 லட்ச ரூபாய் நீங்களாக ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் போயிடும். ஆனால் ஏதாவது ஒரு உதவி, அந்த 1 லட்ச ரூபாய் 1 லட்ச ரூபாய் யார் கொடுப்பான்? அந்த மாதிரி ஏதாவது ஒரு உதவி சுற்றத்தார் மூலமாகவும் மாமனார் அப்படிங்கிற உறவு மூலமாகவும் சகோதர வழியிலையும் உதவிகள் கிடைக்கும் மாத இறுதியில். அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரெண்டாவதாக சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்திற்கு உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு 4 11க்கு அதிபதி, லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க 7ஆம் இடத்துல இருப்பாரான்னு கேட்டால் கிடையாது. 7/3/2024, அதாவது அந்த மாசி மாதம் கடைசியில் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். அது மாத இறுதியில் தான், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் முதல் 24 நாட்கள் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன்.
உடல் ஆரோக்கியம், பெரியவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படக்கூடிய ஒரு சூழல் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சில நபர்களுக்கு வந்து விருப்பத்தின் பேரில் திருமண வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஆனால் அந்த சனி பகவான் எட்டில் இருக்கிறதுனால பல தடங்களுக்கு அப்புறம் அது கிடைக்கும். நண்பர்கள் உதவி அதில் மிக முக்கியமானதாக இருக்குது. பெண்கள் மூலமாக நல்லா ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத நேரங்களில் தனவரவு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய திறமையை நம்பி உங்களுக்கு சிலர் பண உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு சூழல்களை சொல்கிறது. வாழ்க்கை துணைக்கு ரொம்ப நல்ல டைம். உங்களை காட்டிலும் வாழ்க்கை துணை இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. மனசு சந்தோஷமாக திருப்தியாக இருக்க போகிறாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சொல்கிறேன், உங்களுக்கு இல்லை, வேலை கிடைக்கும். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்ன அவங்க ரொம்ப கொஞ்சம் ஓவராக பேசுவாங்க இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணை உங்களை. அதான் அவங்களுடைய கையில் நிர்வாகம் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில். ஸோ நம்ம கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரியான ஒரு சூழல். ஆக மொத்தம் கடகத்துக்கு இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு 60% தீமையான பலன்களும் 40% நன்மையான பலன்களும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். பொருளாதார முன்னேற்றம் கடகத்துக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு, அதெல்லாம் மாற்றம் இல்லை. இப்போ நிறைய நெகட்டிவாக பார்த்துட்டோம். அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதத்தை துவங்கிறதும், மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களோ அல்லது நீங்கள் பிறந்த கிழமையோ அந்த நாட்கள்லையும் ஜீவசமாதி வழிபாடு செய்கிறதும் சாலச்சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக நெகட்டிவாக அதை சுத்தமாக நீக்கிடும். அங்கே ஜீவசமாதிக்கு போகும்போது நெய் தீபம் போடணும். அகல் விளக்கில் 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக அது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு, உறுதியாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக பண்ணால் இன்னும் விசேஷம். பிறந்த கிழமை அன்னைக்கிறது பிறந்த நட்சத்திரத்தன்னைக்காவது அதை பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை உணர முடியும். கடகராசி கடகலக்கு நண்பர்கள் இந்த மாதம் எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கி நல்ல சுகவாழ்வு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.